திருப்பரங்குன்றத்தில் உள்ள பிரச்சனைகள் என்னன்னா, அரசியல் கட்சிகள் வந்து இதுல வந்து விளையாடுறாங்க, மக்களை வச்சு விளையாடுறாங்க.
இந்த பிரச்சனையை வந்து தமிழக அரசு தான் பெருசாக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசியல் ஆதாயத்துக்காண்டி ஓட்டு, சிறுபான்மையினர் ஓட்டு வேணுன்றதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான சண்டையாக தான் நினைச்சாங்க.
அமைச்சர் வந்து ரகுபதி திருச்சி திருச்சி சொல்றாரு, மக்களை குழப்பி இதுல உயர் நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பவே மாத்தி இவங்க பூரா பொய்யா பேசுறாங்க.
இந்த நவாஸ்கனிக்கும் நம்ம ஊருக்கும் திருப்பரங்குன்றத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஒரு இந்துக்கள் மனசை புண்படுத்துகிற வகையில் அவர் வந்து பிரியாணி சாப்பிட்றாரு. அந்த பிரியாணி சாப்பிடும்போது இந்த அரசு கொதிக்காத அரசு, அரசியல் கட்சிகள் இப்போ மட்டும் ஏன் கொதிக்குது?
தவறு எங்க கடவுள் மறுப்பு கொள்கைகளுக்கும் கடவுள் சிந்தனை, கடவுள் உள்ளதுன்னு சொல்ற சிந்தனையாளருக்கு தான் நடந்துட்டு இருக்கு.
நைட்டு வந்து ஒரு கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு சொல்லுது இந்து கோயிலை இடிக்கணும்னு, காலையில் போய் இடிச்சு போடுறீங்க, அது மட்டும் எப்படி?
இப்ப எம்பி கனிமொழி சொல்லுது அது வந்து சர்வே கல்லுங்குது. அதுக்கெல்லாம் கொஞ்ச நாள் மண்டையில மூளை இருக்கா? சர்வே கல்லு எப்படி இருக்கும்? சர்வே கல்லு எந்த மாதிரி இருக்கும்?
இங்க எங்கேயுமே சர்வே கல் உலக உயரத்தில் வச்சிருக்க மாட்டாங்க. சர்வே கல்லில் போய் ஒரு ஓட்டை ஓடுற மாதிரி வச்சு அதை தீபம் ஏற்றுற மாதிரி அதுக்கு ஒரு இதை போட்டு வச்சிருப்பாங்க. சர்வே கல் அப்படி வைப்பாங்க. எந்த ஊரில் அப்படி வச்சிருப்பாங்க?
சர்வர்களுக்கும் தீபத்தூணுக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க எப்படி ஆட்சியாளராக இருக்கும்? இந்த இதை வந்து பொதுமக்கள் தான் சிந்திக்கணும்.
மக்களை வந்து திரும்ப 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 இவங்க வந்து சண்டை இழுத்து விடுறாங்க.
இந்துக்களோட இதை அழிக்கணுன்றதே அவங்களோட நோக்கமாக இருக்கும் போல தெரியுது.
அவங்க இன்னும் 100 வருஷம் ஆனாலும் திமுகவோட கனவு ஒரு வாரம் நினைக்காது.